கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியாவை உலுக்கிய கடத்தல் சம்பவங்களில் நடிகை பாவனாவின் கடத்தல் சம்பவம் மிக முக்கியமானது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் படப்பிடிப்பு முடிந்து ஊருக்கு திரும்பிக் கொண்டிருந்த நடிகை பாவனாவை ஒரு கும்பல் காரில் கடத்தியது. ஒரு கட்டத்தில் இது குறித்து பாவனா கண்ணீர் மல்க காவல் நிலையத்தில் புகார் அளிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் இறங்கினார்கள். மேலும் அந்த கடத்தல் சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்டது பிரபல மலையாள நடிகர் திலீப் என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. காரணம், படப்பிடிப்புகளில் நடிகை திலீப்பும் காவியா மாதவன் என்ற நடிகையும் நெருக்கமாக பழகி வருவதை அறிந்த பாவனா திலீப்பின் முன்னாள் மனைவி மஞ்சு வாரியாரிடம் அதை சொல்லியிருக்கிறார். அதன் பின்னரே திலீப்பும் மஞ்சு வாரியாரும் விவாகரத்து பெற்றதாக சொல்லப்படுகிறது. இதற்கு பழிவாங்க நடிகர் திலீப்பின் ஏற்பாட்டில் பாவனா கடத்தப்பட்டார் என்று குற்றம் சாட்டப்பட்டது. மஞ்சு வாரியாரின் பிரிவிற்கு பிறகு நடிகர் திலீப் காவியா மாதவனை திருமணமும் செய்து கொண்டார். இருந்தாலும் தனது முதல் திருமண வாழ்க்கைக்கு முட்டுக்கட்டையாக இருந்த பாவனாவை கடத்த திலீப் ஏற்பாடு செய்தார் என்றும் அதன் காரணமாகவே பாவனாவை திலீப் ஆள் வைத்து கடத்தினார் என்றும் குற்றம் சாட்டப்பட்டது.